பூதங்களிலே காற்று, நீர், நிலம், நெருப்பு பெண்ணிடம்தான் இருக்கிறது. அதனால ஒரு பெண்ணை நீங்க எதிர்த்து ஜெயிக்கணும்னா சத்தியமா முடியாது. அன்பால தான் ஜெயிக்க முடியும் பெண்ணை. நான் சொல்றேன், அன்பில் மட்டும்தான் நீங்க ஜெயிக்க முடியும் பெண் சக்தியை. வேறு எதாலும் உங்களை கிழிக்க முடியாது. அதனால நமக்கு இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இருக்கக்கூடிய சக்தி வான் சக்தி, ஆன்ம சக்தி அப்படின்னு தான் இருக்கு, பிரகிருதி சக்தி, இந்த மூணு தான் இருக்கு. அப்போ பெண்களுக்கு தான் 4 சக்தி இருக்கு. அதெல்லாம் உணர்ந்துக்கணும். அதெல்லாம் எடுத்து சொல்லக்கூடியவர் வள்ளல் பெருமான். அவ்வளவோ மணிமணியா எடுத்து சொல்றாரு. இந்த வாழ்க்கை எப்படி எப்படி வாழணும்னு சொல்றாரு பாருங்க. நீங்க எதுக்கு பிறந்தீங்கன்னு கேட்கிறாரு. யாருக்காவது பதில் சொல்ல தெரியுமா? ஏன் பிறந்தீங்க, எதுக்கு வாழ்றீங்க? நம்மெல்லாம் வந்து டெம்பரரி விசா வாங்கி வந்துட்டோம். எப்போ கொடுத்தாலும் போகணும். பர்மனன்ட் விசா கிடையாது. இந்த உலகம் இருக்கும் வரை எவ்வளவு நாள் இருப்போம் தெரியாது. நாளைக்கு என்பது நம்ம கையில் கிடையாது. டக்குன்னு கூப்பிட்டா போயிடணும். டெம்பரரி விசா தான், பர்மனன்ட் விசா கிடையாது. டெம்பரரி விசா வாங்கி உட்காந்துக்கணும். இதுல ஏகப்பட்ட திமிரு, ஏகப்பட்ட ஆணவம், ஏகப்பட்ட கொழுப்பு. ஏன்னா நாளைக்கே கூட போயிடலாம், சொல்ல முடியாது வாழ்க்கை. நாம இருக்கிற வீடு ஒரு பூகம்பத்தில் கூட போயிடலாம். இது பெரிய சொத்து கிடையாது. ஆனால் இறைவன் அருள் தான் மிகப்பெரிய சொத்து. வள்ளல் பெருமான் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு கடையை ஸ்டார்ட் பண்ணீங்க, அதுல லாபம் தான் நடத்த முடியும், லாபம் தான் இல்லைன்னா மூடிடலாம். ஒரு கல்யாணம் பண்ணா கூட பெரியவனா உங்க குழந்தை இருக்காப்பா கேட்பாங்க, லாபம் இருக்கணும்ல, குழந்தையெல்லாம் என்னப்பா இருக்கு, போய் டாக்டரை பாரு அப்படின்னா. ஆக எது எடுத்தாலும் லாபம். ரயில்வே பார்த்தீங்கன்னா 54 ட்ரெயின் நிறுத்தி வச்சிருக்காங்க. கேட்டா அதெல்லாம் வருமானம் இல்லைங்க. வருமானம் ரொம்ப லட்சத்துக்கு கீழே போயிட்டா நாங்கள் விட மாட்டோம் ட்ரெயினை. நான் ரயில்வே பேசஞ்சர் அசோசியேஷனை டெப்டி ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கேன் அரக்கோணம். நான் போய் அதிகாரிகிட்ட கேட்டேன், இந்த ட்ரெயின்லாம் ஏன் நிறுத்துறீங்க? ஐயா வருமானம் இல்லைங்க, லாபம் இல்லை. அப்படி என்றால் லாபம் இல்லை என்றால் இழுத்து மூடுகிறார்கள். அப்ப வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு? உங்களுக்கு என்ன லாபங்க? பிறந்தீங்களா என்ன லாபம்? ஆன்ம லாபம் பெற வேண்டும். இல்லைன்னா உங்க கடையே ஃபெயில், இந்த உடம்பே ஃபெயில். ஆன்ம லாபத்தை பெற்றீர்களா? பெற்றால் நீங்க கிங்கு, இல்லைன்னா அப்பதான் ஹீரோ நீங்க, இல்லைன்னா ஜீரோ நீங்க. ஃபெயிலான கடை என்னங்க, எப்படிங்க சாத்திட்டு போயிடுவாங்க. ஃபெயிலான ட்ரெயினை கேன்சல் பண்ணிடுவாங்க. குழந்தை பிறக்காத இந்த ஃபேமிலியை பார்த்து நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க. அப்போ கல்யாணம் பண்ணா குழந்தை பிறக்கணும் இல்ல, கடை வச்சா லாபம் ஒன்றும் இல்லை, ட்ரெயின் விட்டா வருமானம் ஒன்றும் இல்லை, பஸ் விட்டா வருமானம் ஒன்றும் இல்லை. அப்ப லாபம் இருந்தால்தான் இந்த உலகம் நடக்கிறது. அப்படி மனிதர்கள் என்ன லாபம் என்றால் நீங்கள் ஆன்ம லாபத்தை பெற வேண்டும். ஆன்ம லாபம்னா என்னங்க? ஆன்ம லாபத்தை எப்படி பெறுவது? இறைவன் அருளால் தாங்க பெற முடியும். பொருளால் கூட பெற முடியாது, இறைவன் அருளால் தான் பெற முடியும். அப்படி ஆன்ம லாபத்தை பெறுவதற்கு இறைவனுடைய அருள் தான் காரணமாகும். அந்த அருளை பெறுவது எப்படி? அப்படி என்றால் நீங்க பரோபகாரம், சத்விச்சாரம். ஒரு ரயில் ரெண்டு தண்டவாளத்துக்கு மேல தான் போகும். அதே மாதிரி சன்மார்க்கம் என்பது சத்விச்சாரம், பரோபகாரம் என்ற இரண்டு தண்டவாளத்தின் மேல் தான் ஓடும்.
ஒரே ஒரு தண்டவாளத்தை வச்சா கூட ட்ரெயின் ஓடாது. அதனால ஒரு சிறிய தவறு இருந்தா கூட சன்மார்க்கத்துல முன்னேற முடியாது. நான் முதல்ல வாழ்க வளமுடன் வந்தேன். அப்போ வேதாத்ரி மகரிஷி இங்கே நான் வந்து கூடுவாஞ்சேரியில் குடியிருந்தேன். அவருடைய பக்கத்து வீட்டிலே இருக்கு. ஆனா வேதாத்ரி மகரிஷி வீடுன்னு தெரியாது. அப்போ நான் அடிக்கடி அவர் அம்பாசிடர் கார்ல வருவார். வந்த உடனே நம்ம நடமாடும் சித்தர் மாதிரி தாடி வச்சிருப்பார். தாடி வச்சுட்டு அழகாக வருவார். ஆனால் அவர் தான் வேதாத்ரி மகரிஷியான்னு தெரியாது. அப்புறம் அவர் போன பிறகு அவங்க வீட்டில் கேட்பேன் ஒய்ஃபை, என்ன மேடம் வேதாத்ரி மகரிஷி? ஆமாம், என்ன அவ்வளோ பெரிய ஆள் உங்களை தேடி வரேன். நான் தாங்க ரெண்டாவது ஒய்ஃப் அவருக்கு. முதல் ஒய்ஃப் இறந்துட்டாங்க, அவங்க தறியில் உட்காந்துருப்பாங்க, தாரெல்லாம் சுற்றிருப்பாங்க, ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. வேதாத்ரி மகரிஷி எவ்வளோ பெரிய ஆளுங்க, அவங்க ஒய்ஃபு கொஞ்சம் கூட அந்த ஆணவம் கர்வம் கிடையாது. அதை பார்த்து நான் ரொம்ப அவங்க ஃப்ரெண்ட் ஆகிட்டேன். பக்கத்து வீடுல நான் சொன்னேன், அம்மா எனக்கு ஒரு சின்ன ஆசை, அவர்கிட்ட தீட்சை வாங்கணும். அட என்னப்பா அவர் எங்கப்பா கொடுக்குறாரு, நீங்கள் சொன்னால் கொடுப்பார்ல, நீங்கள் ஒய்ஃப் தானே, உங்கள் பவரை யூஸ் பண்ணுங்க. அவர் வந்தார். வந்த உடனே அந்த அம்மா சொன்னாங்க, பக்கத்தில் தம்பி குமார் ஒருத்தர் இருக்காரு, அவர் தீட்சை அவனுக்கு வேற வேலை இல்லை, என்ன அங்கே தியாகராஜன் இருக்காரு, சங்கர் இருக்காரு, புனிதன் இருக்காரு, அவங்ககிட்ட எடுத்து கொடு, போ பெரிய பெருசாக சொல்ல வேண்டாம் போயிட்டாரு. அப்புறம் மறுபடியும் அந்த அம்மா கிட்ட சொன்னேன், ஏங்க உலக சமுதாய சேவா சங்கம்னு வச்சுருக்காரு, பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஹெல்ப் பண்ண முடியல, உலகத்துக்கே சர்வீஸ் பண்றாரு அவரு, அந்த போர்டை கைட்டு வந்தாங்க. அது எப்படியப்பா அதெல்லாம் பண்ணாதுப்பா. நான் செகண்ட் சி வார்டில் பெரிய ஆசிரமம் வச்சிருக்காரு மெட்ராஸ், திருவான்மியூரில் வச்சிருக்காரு. நான் சொன்னேன் அந்த போர்டை இறக்கணும், அதெல்லாம் பண்ணாதுப்பா, நான் வந்தால் சொல்கிறேன் மறுபடியும் அப்படின்னு. திரும்பி வந்து சொன்னாங்க. திரும்பி அசட்டை பண்ணி போயிட்டார். மூணாவது முறை வந்தாருங்க. மூணாவது முறை வருகின்ற போது அந்த அம்மா சண்டை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் போர்டே எடுத்துட்டு வாங்கிறான், எனக்காக தான் எடுக்காம இருக்கான், அவன் போர்டை கைட்டு வாங்க போயிடலாம். பக்கத்து வீட்டுக்காரங்க ஹெல்ப் பண்ண முடியலன்னா உலகத்துக்கு எப்படி சர்வீஸ் பண்ணி கேட்கறான கேள்வி நியாயமான கேள்வி தானேயா? நீ இவ்வளவு பெரிய மகான் தானே, இந்த கேள்வியை வந்து மென்னு பாரு, வாயில போட்டு. சரி வர சொல்லுவாங்க. ஏன்பா மாசத்துக்கு ஒரு தடவை தான் வர்றேன், இதுலேயும் கோழி முட்டை விட்டியா என் ஒய்ஃபுக்கு அப்படின்னு. இல்லையா உங்ககிட்ட நான் வாங்கணும், தீட்சை வாங்கணும். என்னப்பா நிறைய பேர் இருக்காங்க. ஆன்மீகத்தில் நான் நம்பர் 1 வரணும். டப்பா வாத்தியார்ட்ட கோச்சிங் எடுக்க முடியும், சூப்பர் வாத்தியார்ட்ட எடுத்தால் தாங்க நான் நம்பர் 1ல வர முடியும் அப்படின்னு. அவர் என்ன சொன்னார்னா, என்னிடம் இருந்து ஏதாவது நீ விரும்பணும், என்ன விரும்புகிறாய்? ஒண்ணுமே புரியல, கரெக்டாக சொல்லு. ஏன்னா நம்மளை அலகடிக்கு தான் இந்த ஆளு ட்ரை பண்றாரு. கேள்வி கேட்டு அன்பிட்டு சொல்லி போயிடுவாருன்னு பார்த்துட்டு கரெக்டாக விளக்கமாக சொல்லு, நீங்க பெரிய ஞானி, நான் சாதாரணமான ஆள், சாதாரணமாட்ட பொடி வச்சு பொடி வச்சு பேசக்கூடாது, வெளிப்படையாக பேசணும். அவர் என்ன சொன்னார்னா, என்னிடம் கார் இருக்கிறது, பேங்கில் 5 லட்சம் பணம் இருக்கிறது, எனக்கு தெரிந்த அழகழகான பெண்கள் இருக்கிறார்கள், உனக்கு அழகான பெண்கள் வேண்டுமா, 5 லட்சம் வேண்டுமா, கார் வேண்டுமா, எது வேண்டும்? ஓஹோ, இந்த ஆள் எப்படி மடக்கிறாரு. எந்த ஒன்றை உங்களிடம் பெற்ற பிறகு எந்த ஒன்றும் இந்த உலகத்தில் தேவையில்லையோ அந்த ஒன்று உங்களிடம் வேண்டும் ஐயா.
ஏன்னா உங்ககிட்ட இருந்து அருள் பெற்றால் எதுவும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை உலகத்துல. அதுக்கு வாயாருன்னா பெண்ணுங்குது, மண்ணுங்குது, பொண்ணுங்குது, பேங்க்ல பணங்குது, யார்கிட்ட கதவு திறக்கும்? பார்த்தாரு, அதிர்ந்து போயிட்டாரு. ஐயா நீ வாப்பா, உனக்கு உடனே தீட்சை தரேன். இதெல்லாம் எனக்கு தேவையில்லைங்க, நீங்க சொல்ற பொருள்லாம் தேவையில்லை, எனக்கு அருள் தேவை, தீட்சை கொடுன்னு தான் கேட்கறேன். உடனே அழிச்சுன்னு போய் தீட்சை கொடுத்தாரு. ரொம்ப அருமையா இருந்தது. அவர் தேன் கொடுத்து காதலில் சில மந்திரங்கள்லாம் சொன்னாரு. கண் பார்வையாலே அந்த குண்டலினி சக்தியை மேலே கொண்டு வர, அது அற்புதமான அந்த அது சொல்ல முடியாது. எப்படி ஒரு ஆண் பெண் அனுபவிக்கக்கூடிய இன்பத்தை வெளியே சொல்ல முடியாதோ அது போன்ற அனுபவம், அது போல பேரின்பம், அவ்வளவு ஆனந்தமா இருந்தது. சரி, உனக்கு நன்றாக தியானம் வருது, நீ டெய்லி பண்ணு, கையை போய் கும்பிட்டார். ஏன்னு சொன்னா நான் 3ஆம் முறை போராடி தான் வாங்கினேன். அப்போ கன்னிமாரா லைப்ரரியில போய் வள்ளலார் புக் எடுத்து படிச்சேன். இது ஏன் சொல்ல வரேன்னா, சொல்லணும்ல, சும்மா வந்து அவரை பத்தி பேசணுமா? வள்ளல் பெருமான் புத்தகத்தை எடுத்து படிக்கின்ற போது வள்ளல் பெருமான் என்ன சொல்றாருன்னா, பாருங்க, ஒரு மனிதன் இறந்தால் எரிக்கின்ற போது அந்த எலும்பு கூட கருகாது, ஒயிட்டா தான் இருக்கும். பாத்தீங்கன்னா கருகாது. வள்ளல் பெருமான் என்ன சொல்றாருன்னா, புலால் உண்பவர்களை கண்டால் என்னுடைய எலும்பு கருகி விடும். எவ்வளவு அழுத்தம் திருத்தமா சொல்றாரு, எவ்வளவு அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. தான் இருக்கக்கூடிய வடலூரிலே மிக மிக ஒரு தைரியத்தோடு கொலை புலை தவித்தவர் மட்டுமே உள்ளவர் எழுதினார். இதை போல் எழுதிய தலைவனை நீங்கள் பார்த்ததுண்டா? உலகத்திலே பார்க்க முடியாது. அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்காருங்க. யார் வந்தா நான் வரல, நான் பெரியாரே போய் வந்துட்டாரு, நான் உள்ள வரலைங்க, அவர் ஏதோ ரீசனா தான் எழுதி வச்சுருக்காரு, என்னைக்கு அதை ஃபாலோ பண்ணா நான் உள்ள போறேன். அவ்வளவு ஸ்ட்ரிக்டான ஆள். அவர் சொல்றாரு, மாமிசம் உண்பவர்களெல்லாம் புறவினத்தார், அகவினத்தார் அல்ல. இவர்களுக்கு தியானம் ஞானம் சொல்லிக் கொடுப்பது பாவம். நான் கேட்டேன், செகண்ட் சிவால போய் அங்க மீட்டிங் நடக்கும், கேள்வி கேட்கலாம். வேதாத்ரி மகரிஷியை நோக்கி கேள்வி கேட்டேன். அப்ப நான் புலால்லாம் உண்டுருக்கிறேன். ஐயா எனக்கு தீட்சை கொடுத்தீங்களே, என்ன பழக்க வழக்கம்னு கேட்டீங்களா? அவர் நினைச்சிருப்பாரு, இது ஏதோ ஓணம், இவன் ஏதோ கொடி வச்சு பேசுறான். ஏன்பா? ஏன்னா வள்ளல் பெருமானை பத்தி படிச்சேன், புலால் உண்பவர்களுக்கு அன்னதானம் மட்டும்தான் பண்ணணுங்க, வேற எதுவுமே கொடுக்கக்கூடாது, ஞானத்தை பத்தி பேசக்கூடாது, தவத்தை பத்தி பேசக்கூடாது, எதையுமே கொடுக்கக்கூடாது. வெளியே புறவினத்தாருங்க, நீ எப்படி எனக்கு தவத்தை சொல்லி கொடுத்தாரு? அது உயர்ந்த மார்க்கம், கூட்டம் வராதுங்க. சரி, நான் சொன்னேன், எப்போ நீங்க உயர்ந்த மார்க்கம் என்று வள்ளல் பெருமானை குறிப்பிட்டீர்களோ இன்னைக்குல இருந்து கிடையாது அப்படின்னு காஞ்சிபுரத்துல போய் காஞ்சிபுரத்துல மெம்பரா சேர்ந்தேன் வள்ளல் பெருமானுடைய சபையில்.
ஏன் என்று சொன்னால், ஒரு பெரிய மகான், வேதாத்திரி மகான், சாதாரண மகான் இல்ல, அந்த மகான் சொல்கிறார், வள்ளலாருடைய சன்மார்க்க சங்கம் தான் உலகத்திலே உயர்ந்தது என்று சொல்றார். எவ்வளவு பெருமையா இருக்கு. இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்த்துக்கோமா? வள்ளல் பெருமானுடைய கொள்கையிலே நீங்கள் படிக்கிறது போதாது, நீங்க பேசுவது போதாது, பாடுவது போதாது, கேட்பது போதாது, அன்றாட வாழ்க்கையிலே பயன்படுத்துங்க. அன்றாட வாழ்க்கையிலே பயன்படுத்துங்க. மனுமுறை கண்ட வாசகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு வரியா வாசிங்க. ஒரு இடத்துல கேட்டாங்க, ஐயா வள்ளலார் நிறைய சொல்லியிருக்காரு, எப்படியா கடைபிடிக்கிறது? நான் சொன்னேன், பல குச்சிகள் இருக்கக்கூடிய கட்டை உடைக்கவே முடியாது உங்களால. ஒவ்வொரு குச்சியா உடைக்கலாம்ல. ஒரு 100 குச்சி இருக்கு, ஒரு பண்டலு, மொத்தம் உடைக்க முடியுமா? சத்தியமா முடியாது. உங்க கையில புண்ணா போயிடும். ஒவ்வொரு குச்சியாக எடுத்து உடைக்கலாம்ல. ஆக வள்ளலார் கொள்கையை இது போல பிறந்த நாளிலோ இல்லது தைப்பூசத்திலோ ஒவ்வொன்னா எடுத்துங்க, ஒவ்வொன்னா எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு 48 நாள் அதை பயிற்சி செய்யுங்கள். ஏன் என்று சொன்னால் மனம் ஏமாற்றும், ஏமாத்துங்க, பயங்கரமா ஏமாத்தும். உங்களை கீழ்நிலைக்கு கொண்டு வரக்கூடியது மனம்தான். ஏன்னு சொன்னா மனம் போல அயோக்கியத்தனம் செய்யக்கூடிய ஒன்றுமே உலகத்தில் கிடையாது. ஏன்னா மனம் தான் என்ன பண்ணும்னா கெட்டதுல ஆர்வமா கூட்டும் போது நல்லதுல தலையெழுத்தேன்னு வருது. போனோமா சன்மார்க்க கூட்டமா வர மனங்க சலிப்பா சொல்லுவார். சீரியல் பார்த்தோன்னா முன்னாடி போய் உட்காந்துருவாரு. நான் ஒரு அசோக் நகர்ல வெல்ஃபேர் அசோசியேஷன் அந்த குடியிருப்போர் சங்கத்துக்கு செக்ரட்டரி. நான் மீட்டிங் போடுறேன். 8 மணிக்கு மீட்டிங் நைட்டுனா ஒருத்தரும் காணும். என்னையா ஒருத்தரும் காணுமே ஐயா, உங்களுக்கு தெரியாதா? சித்தி இப்பதான் ஓடுது, சித்தி ஃபேமஸ் இது சீரியல். நான் பார்த்தேன், என்ன மீட்டிங்கை விட முக்கியம். நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் தான் போவோம், இல்லை மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு நாள் போவோம். மற்ற நாளில் போய்க்கலாம்ல. 8 மணிக்கு சித்தி வந்தா அதனால ஒருத்தரும் வரல. நான் சொன்னேன், அந்த ஜங்ஷன் பாக்ஸில் ஆஃப் பண்ண சொன்னேன். எல்லாம் திட்டினே வராங்க, இப்போ பார்த்து ஆஃப் பண்ணிட்டான் அந்த மேட்டர். ஆஃப் பண்ண சொன்னேன் நான் தான் கேபிள் ஜங்ஷனை ஆஃப் பண்ண சொன்னேன். எல்லாம் திட்டினே வராங்க. அது மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம்னா, முக்கியமான சிலவற்றுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அன்றாட வாழ்க்கையிலே வள்ளல் பெருமானுடைய அந்த கொள்கைகளை நாம் பயன்படுத்துவதில்லை. நாம படிப்புல தான் இருக்கோம், நம்ம பாடுறதுல தான் இருக்கோம், நம்ம பேசுறது தான் இருக்கோம், நம்ம கேட்கறதுல தான் இருக்கோம். கேட்டதை மூளையிலே பதிய வைத்து அன்றாட வாழ்க்கையிலே பயன்படுத்தும். ஏன் என்று சொன்னால் நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்லைங்க. நீங்க உங்ககிட்ட ஒரு பிச்சைக்காரன் வரானா ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, இல்லைன்னு சொல்லாது தயவு செய்து. அதே போல பசித்தவன் முகம் பாரு சொல்றாரு வள்ளல் பெருமான் சொல்றாருல, பசியை பத்தி வள்ளல் பெருமான் மாதிரி சொல்லக்கூடியவர்கள் உலகத்திலே எந்த டாக்டரால முடியாதுங்க.
43 அவஸ்தை சொல்றாரு. 43 அவஸ்தை என்னென்ன சொல்றாரு பாருங்க. மூளை சுருங்கி விடும். ஒருத்தன் உணவு இல்லைன்னா உள்ள இருக்க மூளை சுருங்கி விடும். ஈரல் உலர்ந்து விடும், பற்கள் தளர்ந்து விடும், கண்களிலே குழி விடும், புத்தி கெட்டுவிடும், மனம் தடுமாறி சிதறி போகுங்க, சித்தம் கலங்கி போயிடுங்க, அகங்காரம் அழிந்து போயிடுங்க, விந்து சுரப்பே இருக்காது. எவ்வளவு சொல்றாரு பாருங்க. இதை போல எந்த மகானும் சொன்னதில்ல. 43 அவஸ்தை பசியால் ஏற்படுகிறது என்று சொன்ன ஒரே தலைவன் நம்முடைய வள்ளல் பெருமான் மட்டும்தாங்க. எவ்வளவு அருமையான. இதுக்கப்புறமும் நாம பசித்தவங்க பார்க்காம இருக்கலாமா? ஒரு நாளைக்கு ஒருத்தர் சோறு போடுங்க, ஒரு உயிருக்கு போடுங்க, போட்டு நீங்க தவம் பண்ணுங்க, ஒரு விளக்கு எடுத்துங்க. நீங்க சைவமா இருங்க, சைவம் தான் முதல் படி. சைவத்துக்கு போலன்னா நிச்சயமாக வள்ளல் பெருமானுடைய அருள் கிடைக்கவே கிடைக்காது. முதல்ல சைவமா மாறுங்க, அதுக்கப்புறம் விளக்க பாருங்க, அதுக்கப்புறம் ஒரு ஜீவனுக்காவது நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. பேராசையெல்லாம் படாதீங்க. அப்படி செய்தால் நிச்சயமாக இறைவன் அருள் உங்களை நாடி நிச்சயமா வரும். அப்படி வந்தால் அடையாளம் தெரியுங்க. நீங்க வந்து இளமையா இருப்பீங்க, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. உங்க முகத்தை பார்த்தாலே தெரியும், உங்க தேஜஸ் பார்த்தாலே தெரியும், உங்க ஓஜஸ் பார்த்தாலே தெரியும், உங்களுடைய பாடி லாங்குவேஜ் பார்த்தாலே தெரியுங்க. ஏன் சொன்னா ரஷ்யாவிலே இருக்கக்கூடிய குப்ரிவிஷ் என்ற மிகப்பெரிய விஞ்ஞானி சொல்றாரு, இந்தியா தாங்க உலகத்திலே மிக சிறந்த நாடு என்று சொல்றார். ஏன் தெரியுமா? இமயமலையிலே 110 120 ஆண்டுகள் இருக்கக்கூடிய ஒரு யோகி கூட ஓடிட்டான், மலையில ஓடுறான். எப்படி ஓட முடிகிறது? அவர் கேட்கிறார், இந்தியாவிலே இமயமலையிலே இருக்கக்கூடிய ஞானிகள் 120 ஆண்டு அவருக்கு ஒரு ஞானியை நான் பார்த்தேன், குடுகுடுன்னு ஓடுறார், என்னால ஏறக்கூட முடியல, முட்டி வலிக்குது. ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த அமுதம் ஊறுகிறது. அந்த அமுதம் ஊறுகின்ற போது அவர்களுக்கு ஆற்றல், மிகப்பெரிய ஆற்றலாக அது செயல்படுகிறது. வள்ளல் பெருமான் சொல்றார்ல, அவருக்கு அமுதம் ஊறுவதாக சொல்கிறார். எப்படி ஊறுகிறது? என்னுடைய நாவிலே அடிநாக்கிலே குன்றுமணி போல் ஊறுகிறது. அது மிக குளிர்ச்சியாக இருக்கிறது, மிக இனிப்பாக இருக்கிறது, கற்பூர மணம் கொண்டதாக இருக்கிறது, பச்சை நிறமாக இருக்கிறது, அது பொன்னிறமாக இருக்கிறது. எவ்வளவு சொல்றாருங்க. இது எப்படி வருங்க?
நம்ம மனத்தை அடக்கணும்னா முடியாது, மனசை அடக்க அடக்கலாம் முடியாது. ஏன் என்று சொன்னால் மனம் எப்படி வேஸ்ட் பண்ணுது? மனம் உங்களுடைய குணங்களை வச்சுதான் சார் ஆக்ட் ஆகுது, உங்களுடைய எண்ணங்களை வச்சுதான் இதுவாகுது. நீங்கள் டைரக்டா இப்போ இந்த ஃபேன் ஓடுனா எப்படியே நிறுத்த முடியுமா? இப்படியே போய் கை வச்சு நிறுத்தினா என்ன ஆகும்? கையெல்லாம் ரத்தம் கிழிச்சிடும். இதன் போல ஓடிக்கொண்டிருக்கிற மனசை அப்படியே டக்குன்னு நிறுத்த முடியாது, எவனாலும் முடியாது. எந்த ஞானி சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன். இப்படியே ஓடுற ஃபேனை நிறுத்துவீங்களா? எங்க சுவிட்சோ தேடி நிறைய போர்டு இருக்கும் இங்க, இதுக்கு எந்த சுவிட்சின்னு கண்டுபிடிச்சி கரெக்டாக. ஏன் சம்மந்தம் இல்லாத சுவிட்சு ஆஃப் பண்ண ஆஃப் ஆகுமா? ஆகாது. இதுக்கு உண்டான எந்த சுவிட்சுன்னு தெரியணும். எக்ஸ்பர்ட்டாக இருந்தால் இங்கே இருந்தால் தான் தெரியும் கரெக்டாக. இல்லைன்னா அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும், ஏன்பா எந்த சுவிட்சு ஆஃப் பண்ணோம்? அதுதான் ஞானி தான் தெரியும், இது எப்படி ஆஃப் பண்ணுறது. ஞானிகளுக்கு தான் தெரியும் மனம் எப்படி அடக்குவது. அவர்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த ஃபேனுக்கு எங்க சுவிட்சுன்னு ஆனந்தன் ஐயா கிட்ட கேட்டால் கரெக்டாக சொல்லுவார். நான் போனால் தடுமாறினே இருப்பேன். அப்போ அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆயிடும்ல. அதே போல் நம்முடைய எண்ணங்களை நல்ல எண்ணங்களாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய குணங்களை நல்ல குணங்களாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். எப்பவுமே செயல் தானா வந்துடாது. முதல்ல எண்ணம் செலக்ட் திட்டம் போட்டு வச்சுக்கோ, அப்புறம் தான் செயல் வரும். எல்லோரிடமும் நான் நன்றாக பழக வேண்டும். இந்த உலகம் ஒரு குடும்பம் அப்படி நினைத்து விட்டால் என்னுடைய கண் பார்வையில் ஒரு பெண்ணை கூட என்னால் தவறாக பார்க்க முடியாது. இல்லை, என்னுடைய குடும்ப பெண்கள் இவர்கள் எல்லாரும் எப்படி உன்னிடம் தவறான பார்வை வரவே வராது. இந்த எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளும். நல்ல எண்ணங்களை விதைக்க வேண்டும், நல்ல குணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி நல்ல குணங்களையும் நல்ல எண்ணங்களையும் வளர்த்து விட்டால் உங்களிடம் என்ன ஆகும்? மனம் சிறப்பாக செயல்படும். ரெண்டாவது, மனத்தை நீங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. வள்ளல் பெருமான் சொல்றார், மனத்தால் இறைவனை அறிய முடியாது, மனம் உங்களை விடாது. தடையே மனசுதாங்க. உங்களை நல்ல இடத்துக்கு போக கூடாது, அங்கே போனோமா வேணாம், வேற வேலை இல்லை, நிறைய வேலை இருக்குப்பா. சன்மார்க்க மீட்டிங்கா போனோம், அதை விட நிறைய வேலை இருக்குது வீட்டுல. எவ்வளவு நாள் செய்வீங்க? எத்தனை பேர் செய்வீங்க? செஞ்சுட்டே இருங்க. குடும்பத்தை செஞ்சுனே இருங்க, உழைச்சினே இருங்க, அப்படியே சரண்டர் ஆகுங்க. பிறவி பிறவி போய் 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 வந்துட்டே இருக்கும். இதெல்லாம் லாபம் இல்லை. வள்ளல் பெருமான் சொல்றாரு, நீங்கள் வெறுமனே சாப்பிட்டு வெறுமனே தூங்கிட்டு வெறுமனே உடலுறவு கொண்டு அப்படியே செத்துட்டா நீங்கள் எல்லாம் கயவர்கள் என்றார். கயவர்களோட எனக்கு கனெக்ஷன் வேணாங்க. நீங்க சாப்பிடுங்க, வேணாம்னு சொல்றாரு. அரை வயிறு சாப்பிடுங்க, மீதி அரை வயிறு அடுத்தவங்க தூங்க வச்சுங்க. ஒரு பெண்ணோட வாழுங்கள், ஒரு 2 குழந்தை பெத்துங்க, ஒரு 2 ட்ரெஸ் வச்சுங்க, ஒரு வீடு வச்சுங்க, அத்தோடு இறைவனையும் வச்சுங்க அப்படின்றாரு. இறைவனையும் வச்சுங்கய்யா, அது ஏன் விட்டுறீங்க? அப்படியும் இறைவனை வச்சுக்க மாட்டேன், நான் எந்த உயிருக்கும் ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் கயவர்கள் என்று சொல்கிறார். கந்தர் கோட்டத்துல பாடுறாரு, இந்த கயவர்களோடு எனக்கு தொடர்பு வேண்டாம். எவ்வளவு ஏன்னா ஒரு பாதி நம்ம வந்து குடும்பத்தில் இருக்கோம், மறுபாதி இறைவனோடு கனெக்ட் பண்ணணும். அப்பதானே சிறந்த ஆக முடியும். ஒரு நோட்டுனா ரெண்டு பக்கம் நல்லா இருக்கணும்ல, ஒரே ஒரு பக்கம் நல்லா இருக்குது, இன்னொரு பக்கம் நல்லா இருந்தா செல்லுமா? அது மாதிரி நம்ம ஆன்மீகத்துக்கும் ஒரு பாதி வச்சுக்கணும், குடும்பத்துக்கும் இருக்கணும். குடும்பத்துல நல்லா கவனிக்கணும், அதை நல்லா செம்மைப்படுத்தணும், பொறுப்பாக வேலை செய்யணும். அதே நேரத்தில் கடைசி காலத்தில் நமக்கு உதவக்கூடிய ஒரு ஆண்டவன் அருள் மட்டும்தான். இந்த ஆண்டவன் அருளை பெறுவதற்கு தயவு செய்து நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு நீங்கள் மனுமுறை கண்ட வாசகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இதுல எது எது எனக்கு ஃபாலோ இல்லை அதெல்லாம் பண்ணுங்க. சத்தியமாக உங்கள் கடைசி காலம் திருவிழாவாக இருக்கும், இருக்கும், இருக்கும் என்று சத்தியமாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
மிக அருமை.